கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு 21:6. சீஷர்கள் போய் இயேசு தங்களுக்கு கட்டளையிட்டபடியே செய்து. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாக எருசலேம் நகரத்தில் வீதி உலா வருவதற்காக ஒரு கழுதையை ஆயத்தமான்றாங்க. அந்த சம்பவத்தில் தான் ஆண்டவர் சீஷர்கிட்ட சொல்கிறாரு, எதிர இருக்கிற கிராமத்துக்கு போங்க, ஒருவரும் ஒரு நாள் ஏறிறாத கழுதையை கட்டியிருக்க பார்ப்பீங்க, அதை அவிழ்த்துட்டு வாங்க. அவிழ்க்கும்போது யாராவது கேள்வி கேட்டால் இது ஆண்டவருக்கு தேவைன்னு சொல்லுங்கள் சொல்லி அனுப்பினார். அதே போல் போயிட்டு கழுதையை கண்டார்கள், அவிழ்த்தாங்க. கேட்டார்கள், ஏன் அவிழ்க்கிறீங்கன்னு, அது ஆண்டவருக்கு தேவைன்னு சொல்லி சொன்னாங்க. ஆக இங்கே பாருங்கள், சீஷர்கள் போய் இயேசு தங்களுக்கு கட்டளையிட்டபடியே செய்தார்கள். ஆனால் ஒரு கல்யாணத்தில் கூட மரியாள் வேலைக்காரர் பார்த்து சொல்கிறாங்க, அவர் என்ன சொல்கிறாரோ அதுபடி செய்யுங்க. ஆண்டவர் வேலைக்காரரை பார்த்து தண்ணீர் ஜாடிகள் நிரப்புங்கன்னார். வேலைக்காரர் ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து அவர் சொன்னபடியே தண்ணி நிரப்புனாங்க. ருசியான திராட்சை ரசம் வந்தது. ஆபிரகாம் 75 வயதில் தேசத்தை, இனத்தை, சொந்த பந்தங்களை விட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போன்னு சொன்னார். கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே என்ன பண்ணார் ஆபிரகாம்? 75 வயது கூட பார்க்காம, மூப்பு கூட மூப்பு, 75 வயசு மூப்பு, அதை கூட பொருட்படுத்தாமல் கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடி புறப்பட்டு போனான். நோவாவுக்கு கர்த்தர் சொன்னார், கொப்பேர் மரத்தில் பேழை உண்டு பண்ணுன்னு சொல்லி. பாருங்கள், அங்கே வாசிக்கிறோம், நோவா கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடி பேழையை செய்தார். இப்படி அநேகரை பார்க்கிறோம். ஆக இந்த வசனத்திலேருந்து நாம் கற்றுக்கொள்கிற ஆவிக்குரிய சத்தியம் என்னன்னு சொன்னால், கர்த்தர் என்ன சொல்ற அதுபடி நாம் செய்யணும். செய்யும்போது ஆசீர்வாதம், செய்யாத போது கஷ்டம், துன்பம், பாடுகள். ஆகவே ஒருவேளை இதுவரைக்கும் கர்த்தர் சொன்னபடி நாம் நடக்காமல், கர்த்தர் சொன்னபடி நம்ம செய்யாமல், கர்த்தர் சொன்னபடி நம்ம செயல்படாமல் இருந்தோம்னாக்கா, இந்த வசனத்தை கேட்கிற, வாசிக்கிற, தியானிக்கிற இந்த நாள் முதற்கொண்டு ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து ஆண்டவர் சொல்கிற பிரகாரம் செய்வேன்னு சொல்லி ஒரு பொருத்தனை பண்ணுங்க. ஒரு சவால் எடுத்துகிட்டு செய்யுங்க. நிச்சயமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளை கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நீங்கள் சொன்னபடியே சீஷர்கள் செய்தார்கள். ஆகவே நாங்களும் கூட நீங்கள் சொன்னபடியே செய்ய கிருபத்தாரும் பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.